சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
குழந்தைகளுக்காக வேண்டி நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது, நம்முடைய குழந்தைகளுக்காக வேண்டி நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். 122வது அத்தியாயத்துல 128வது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செய்த துஆவை இங்கே சொல்லி காட்டுகிறான். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, ரப்பே எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டு நடப்பவராக ஆக்கிவை. நாம எப்படி துஆ செய்யணுங்க? பெற்றோர் எப்படி துஆ செய்யணும்? ரப்பே எங்களையும் எங்களது பிள்ளைகளையும் உனக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக ஆக்கிவை என்று சொல்லி எல்லா நாட்களும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இன்னும் வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக், என்னுடைய வழித்தோன்றர்களை, எங்களுடைய வழித்தோன்றர்களை உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் வழித்தோன்றர்களாக ஆக்கிவை ரப்பே. உனக்கு கட்டுப்படாத பிள்ளைகளாக எங்களுடைய வழித்தோன்றர்களை ஆக்கிவிடாத ரப்பே என்று தினம் தினம் நாம் பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுவதை பார்க்கிறோம். வ அரினா மனாசிக்கனா, அடுத்து அல்லாஹ் அதே தொடர்ந்து சொல்றான், வாரினா மனாசிக்கனா, எங்கள் வழிபாட்டு முறைகளை ரப்பே நான் உனக்கு எப்படி கட்டுப்படணும், உனக்கு நான் எப்படி வழிபடணும், அந்த வழிமுறைகளை எனக்கு சொல்லிக் கொடு ரப்பே, எனக்கு காட்டிக் கொடு. அது போன்ற அறிஞர்களோடு நான் இருக்கிற பாக்கியத்தை, என்னுடைய பிள்ளைகள் இருக்கிற பாக்கியத்தை எனக்கு கொடு என்று சொல்லி வழிமுறையை கற்றுக்கொள்ளுகிற பாக்கியத்தையும் கேட்க வேண்டும் என்று சொல்லி குர்ஆன் சொல்லி தருவதை பார்க்கிறோம். கடைசியா சொல்லுது, வத்துபு அலைனா, இப்படி இருந்தும் சில தவறுகள் நம்மிடத்தில் நடக்கும், ரப்பே எங்களை நீ மன்னித்து விடு. வத்துபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், அந்த பிள்ளைகளை மன்னிச்சிரு, எங்களையும் மன்னிச்சிரு, எங்களுடைய சமுதாயத்தை மன்னிச்சிரு ரப்பே, மன்னித்து எங்கள் மீது கருணையை காட்டு, கருணை புரி, அருளை சொரிவா என்று சொல்லி ரப்பிடத்திலே தினம் தினம் கேட்க வேண்டும் என்று சொல்லி குர்ஆன் சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாமும் நமது பிள்ளைகளும் சொர்க்கத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் ஈமானிய செயல்பாடுகளாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹாஃபிலு அலா அவுலாதிக்கும், உங்களது குழந்தைக்கு நீங்கள் அந்த பேணிக் கொள்ளுகிற செய்தியை நீங்கள் பழக்கப்படுத்துங்கள். ஃபிஸ் ஸலாத்தி, தொழுகையினுடைய விஷயத்திலே தொழுகை அவர்கள் பேணிக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த செய்தியை அவர்களுக்கு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள், நீங்களும் கடைபிடியுங்கள். வ அல்லிமுஹுமுல் ஹைர, நல்ல நலவான விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருங்கள், நலவான விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருங்கள். ஃபஇன்ன ஹைரு ஆதத்துன், அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் நலவானதாகவே இருக்க வேண்டும். அப்படி ஒரு நிலையை உருவாக்கி வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிறார்கள் நமக்கு வழிமுறைகளாக. அதே போல மத்திபுனக்க ஃபைன்னக மஸ்ஊலுன், நம்ம பார்த்து சொல்றாங்க, உங்க பிள்ளைக்கு நீங்க நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுங்க, ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். ஃபைன்னக மஸ்ஊலுன் அன் வலதிக்க, உங்களது பிள்ளையை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். எனவே உங்களது பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்கள் என்று, அவர்களுக்கு நலவை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆக வருகிற இந்த கோடை காலம், வருகிற இந்த கோடை காலம் இருக்கிறதே, அது இந்த நாட்கள் விடுமுறை நாட்கள் என்பது நமது பிள்ளைகளினுடைய ஒழுக்கம் உயர்வதற்கும் பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கங்களாக வளர்வதற்கும் இறைவனோடு தொடர்பு ஏற்படக்கூடிய சிறந்த ஈமானிய தொடர்புகளாக ஏற்படுவதற்குமான வாய்ப்புகளை நாம் உருவாக்கி தர வேண்டும். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.